இந்த வார்த்தையின்படியே கேட்டு இந்த காரியத்தின்படியே உள்ள உள்ளபடியே நடக்கிறதான இந்த மனுஷன் தேவனுக்கு பிரியமானவன் என்ற ஒரு நற்சாட்சியை பெற்றவனாக இருக்கிறதினாலே அவன் செய்வதெல்லாம் வாக்கியம். இதுதான் வெற்றி, இதுதான் செழிப்பு. இங்க அர்த்தங்கள் போட்டிருக்கிறாங்க. புத்திமான் என்பதற்கான வார்த்தைகள், வார்த்தைக்கு ஷகால் யோசுவா ஒண்ணு எட்டுல சொல்றாங்க. எப்படிப்பட்டதான அந்த வார்த்தை, புத்திமானாக நடப்பது, நீ கவனமாக நடக்கணும், நீ திடமனதாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படிப்பட்டதான காரியங்கள்ல யோபுக்கும் நீதிமொழிகள்லையும் சங்கீத புத்தகத்திலையும் சொல்றதாக அவங்க சொல்றாங்க. அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஞானமாக நடப்பதுதான் வெற்றியான வாழ்க்கை என்று வலியுறுத்தப்படுகிறது. இந்த கருத்தின்படி வெற்றி என்பது பொருளாதார ரீதியான வெற்றி அல்ல, அதுவும் உண்டு, அது இல்லாம இல்ல. ஆனாலும் அதை விட மேலான காரியங்கள் ஆவிக்குரிய விழுமியங்களுக்கும் நீதிகளுக்கும் இசைவாக வாழ்வதே வெற்றி. ஏனென்றால் அவைதாம் தேவன் சிருஷ்டித்திருக்கிற உலகத்தின் அடித்தளமாக அவரது பிரமாணத்தின் வெளிப்பாடாக உள்ளது. அதுதான். இதையெல்லாம் விட்டுட்டு ஆஹ் தேவனுடைய காரியத்தை பெற்றுக்கொள்ளணும், பரலோக ராஜ்யத்துக்கு போகணும், பெரிய அளவுல நான் இந்த காரியங்களை செய்யணும் அப்படின்ட்டு தேவனோடு கூட இணைந்திருக்கிறதான அந்த காரியத்துல நாம் முழுவதுமாக இல்லாமல் மற்ற எந்த காரியத்தில் நம்முடைய நாட்டங்களையும் நம்முடைய நேரங்களையும் செலவழிக்கும் பொழுது நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம்ல, நாம் போகணும், தேவனை பார்க்கணும், இரண்டாம் வருகைக்காக இருக்கணும் அப்படி, அதெல்லாம் வந்து வாய்க்காது. கர்த்தருடைய வேதத்திலே பிரியமா இருக்கணும், இரவும் பகலும் தியானிக்கணும். இந்த வார்த்தை எனக்கு என்ன சொல்லுது, என் வாழ்க்கையை இது எப்படி மாற்றுகிறது, இதற்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதான ஒரு பெரிய வரப்பிரசாதமாக கொடுக்கப்பட்டிருக்கிற காரியத்தை நான் எந்த அளவுக்கு என் வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறேன், இது எனக்கு வேணும் அப்படின்னு அப்படிங்கிறத வந்து நம்முடைய வாழ்க்கையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். தேவனுடைய வாக்குறுதிகளிலே குறிப்பாக விசுவாசத்தால் மட்டுமே ரட்சிப்பு என்கிற வாக்குறுதியில் நம்பிக்கை வைப்பதும் அவரது பிரமாணத்திற்கு கீழ்ப்படிவதும் ஒன்றுக்கொன்று முரணானவை அல்ல. இங்க ஒரு காரியம் போட்டிருக்கிறாங்க. ரோமருடைய புத்தகம் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனத்துல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஆஹ் நியாயப்பிரமாணம் இல்ல விசுவாசம், இது ரெண்டு ரெண்டுலயும் வந்து எது முக்கியமானது அப்படின்னு கேக்குறாங்க. நியாயப்பிரமாணம் முக்கியமானதா இல்ல விசுவாசம் முக்கியமானதா அப்படின்னு கேட்கிறதான அந்த வார்த்தைக்கு தான் சொல்றாங்க இரண்டுமே முக்கியமானது. ஒரு நாணயத்திற்கு வந்து இரண்டு பக்கமும் எப்படி முக்கியமானதாக இருக்கிறதோ அது போல வந்து தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படுபவர்களுக்கு விசுவாசம் முக்கியமானது, நியாயப்பிரமாணம் முக்கியமானது. நான் விசுவாசிக்கிறேன் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நான் என் விருப்பப்படி வாழ் வாழ்றேன் அப்படின்னு சொன்னா அது வந்து சரியானதல்ல. அது ஒரு சரியான விசுவாசம் அல்ல. விசுவாசம் என்பது எங்க கொண்டு நிறுத்துது அப்படின்னு சொன்னா நியாயப்பிரமாணத்துல கொண்டு நிறுத்துது. தேவன் எனக்காக மரித்திருக்கிறாரு, இன்னைக்கு இருக்கிறவங்க அதை விசுவாசிக்கிறாங்க. அந்த விசுவாசம் வந்து அவங்களை கொண்டு செல்லுமா?
நிறைய இடத்துல எழுதி போடுறாங்க, மனம் திரும்புங்கள் அப்படின்னு எழுதி போடுறாங்க. ஏன்னா அந்த ஒரு லைன்ல அவங்க எழுதி போடுறாங்க, மனம் திரும்புங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது நல்ல ஒரு வார்த்தை, மனம் திரும்புங்கள். மனம் திரும்புறதுக்கு என்ன செய்யணும்? அது ரெண்டாவது தேவை. மனம் திரும்புங்கள் போதும். விசுவாசிக்கிறேன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி அப்படின்னு சொல்றாங்க. விசுவாசிக்கிற ஆண்டவரை, நீர் எனக்காக மரித்திருக்கிறீரோ, எனக்காக அடிபட்டிருக்கிறீரோ, எனக்காகத்தான் வந்து நீங்க இத்தனை பாடுகளை அனுபவிச்சிருக்கிறீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். அந்த விசுவாசத்தை எப்படி காட்டுறது? விசுவாசிக்கிறேன் விசுவாசிக்கிறேன்னு சொன்னா முடியுமா? செயல்ல காட்டணும்ல. அந்த செயல் தான் நியாயப்பிரமாணம். நான் விசுவாசிக்கிறேன் என்று சொன்னால் தேவனுடைய நியாயப்பிரமாணத்தில் நான் ஒரு பங்குதாரராக இருக்க வேண்டும். என் இருதயத்தை விட்டு வாயை விட்டு பிரியாம இருக்கணும். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தின்படி நீ செய்ய கவனமாயிரு, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தின்படி நீ என்ன செய்ய நடக்கணும் அப்படின்னு ஜோசுவாவுக்கு சொல்றாரு இல்லையா? இதுதான் இதுதான் வெற்றி, இதுதான் செழிப்பு. அப்படியானால் விசுவாசத்தினால நியாயப்பிரமாணத்தை அவமாக்குகிறோமா? அப்படி இல்ல, நியாயப்பிரமாணத்தை நிலைநிறுத்துகிறோம். விசுவாசம் உண்மையாக இருக்கும் என்று சொன்னால் நியாயப்பிரமாணத்தை நிலை நிறுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்றாரு. இதுதான் வந்து அவர் நிலை நிறுத்தினாரு ஜோசுவா. அவரிடத்துல இருந்து, அவர் வாழ்க்கையில இருந்து, அவர் நடைமுறையிலிருந்து நாம் இந்த பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தான் தந்திருக்கிறாங்க. இன்னும் நிறைய அவரோடு கூட நடக்க போகிறோம். எப்படி மோசையோடு அப்படியே நடந்து வந்தாங்களே இந்த மூன்று மாசமும், அது போல ஜோசுவாவோடும் நடக்க போகிறோம். இந்த மாதிரியான காரியங்களை பாருங்க. நமக்காக இயேசு பாவ நிவாரண பலியாக மரித்தார் என்பதை விசுவாசிப்பதையும் தேவனுடைய பிரமாணத்திற்கு கீழ்ப்படிவதை முரணாக பார்ப்பது பொய்யான ஆபத்தான ஒரு எதிரிணை கருத்தை நிறுவுவது ஆகும். ஆமா, விசுவாசம் மட்டும் போதும். இப்ப சொன்ன மாதிரிதான் விசுவாசம் மட்டும் போதும் அப்படின்னா தேவனுடைய பிரமாணத்துக்கு கீழ்ப்படிய அவசியம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது போல ஆயிரும். கேட்கிறவங்களுக்கு சொல்லுங்க, விசுவாசத்தை எப்படி வெளிப்படுத்துவீங்க? நான் ஆராதனைக்கு போறேன், நான் காணிக்கை கொடுக்கிறேன், நான் ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்லி கொடுக்கிறேன், என்னுடைய ஆடைகளை காமிக்கிறேன், அதல்ல. முழுமையான மாற்றம் குணத்திலே கொண்டு வரக்கூடியதான அந்த காரியம் எது அப்படின்னு சொன்னான்னா தேவனுடைய பிரமாணம். அப்படி விசுவாசத்தினாலே நம்ம வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிருக்கலாம் அப்படின்னா பிரமாணம் அங்க அவசியம் இல்லை. அதான் சொல்றாங்க, நியாயப்பிரமாணத்தின் பங்கு பற்றி மேலோட்டமாக மட்டுமே அறிந்திருப்பது நியாயப்பிரமாணத்தையும் கிருபையும் எதிரெதிர் கருத்துக்களாக பார்க்க நேர்ந்துவிடும். இந்த விசுவாசத்தை இந்த பிரமாணத்தின் மூலமாக நாம் செயல்படுத்தும் பொழுது தேவன் கிருபையாக நம்மை ஏற்றுக்கொள்கிறார். பாத்தீங்களா? அதற்கு வாய்ப்பு இல்லாம போயிரும். நம்ம இதை சரியா செய்யலாம். அப்ப கொடுக்கப்பட்டிருக்கிற காரியங்கள் எந்த அடிப்படையில கொடுக்கப்பட்டிருக்கு, எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து பிரிச்சு பிரிச்சு பார்க்காம இதெல்லாம் தேவனோடு நம்மை கொண்டு செல்லுகிறதான ஒரு வழியாக வாய்ப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம சரியானபடி புரிந்து கொண்டு நடத்தணும். ஏன் இதை நம்ம நமக்கு சொல்றேன்னா, நம்ம என்ன அந்நிய சபையில உள்ளவங்களா? இல்லையே, நாம் தேவனுடைய சபையில இருக்கிறவங்கள. இன்னைக்கு தேவனுடைய சபையில நிறைய குளறுபடிகள் இருக்கிறத பார்க்க முடியுது, நிறைய புரிந்து கொள்ளாம இருக்கிறத பார்க்க முடியுது. அதனால ஈஸியா யாராவது சொல்லுகிறதற்கு வழுவி போகிறதான மனநிலை உடையவர்களாக நம்ம மாறிடுவோம். அப்படி அல்ல. பழைய ஏற்பாட்டு ஆசிரியர்கள் நியாயப்பிரமாணத்தை மிகவும் மதித்தார்கள், அதை மனமகிழ்ச்சியின் ஆதாரமாக பார்த்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அதுக்குதான் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வேதத்தில் அவங்க என்ன செய்யறாங்க? பிரியமா இருந்து அதை தியானித்தார்கள். நியாயப்பிரமாணத்தை சரியாக புரிந்து அதன்படி நடந்த நம்முடைய சொந்த பாவங்களை பற்றியும் கிறிஸ்துவனுடைய நீதியின் அவசியம் பற்றியும் நம்ம ஆழமாக புரிந்து கொள்ள அது வழி நடத்துகிறது. உண்மைதானே? இப்ப சொன்னது போலதானே, விசுவாசிக்கிறேன் விசுவாசிக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே இருந்தா எப்படி சரியாகும்? நாம் அதனுடைய ஆழத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று அடுத்த செயல்பாட்டுக்குள்ள நம்ம இறங்கணும். எப்படி இறங்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த நியாயப்பிரமாணத்தின்படி செய்கிறவர்களாக இருக்கும் பொழுது அதை முழுமையாக நாம் அனுபவிக்கிறவர்களாக காணப்படுகிறோம். அப்படிப்பட்டதான காரியங்களை தேவன் நமக்கு வச்சிருக்கிறத நாம் எண்ணாதபடிக்கு, நாம் அதை சரியாக புரிந்து கொள்ளாதபடிக்கு இருக்கும் பொழுது நாம் எதுவுமே பண்ண முடியாது. எதுவுமே பண்ண முடியாமல் இருக்கும் பொழுது நமக்கு இந்த செழிப்பும் வெற்றியும் நம்முடைய முற்பிதாக்களுக்கு கொடுத்தது போல நமக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஜோசுவா அப்படிப்பட்டதான ஒரு காரியத்தில் இருந்ததுனால இந்த மகத்தான ஊழியத்தை செய்கிறதுக்கு தேவன் அவருக்கு கொடுத்ததான இந்த மாபெரும் வாய்ப்பும் சாட்சியம். தேவ கிருபையால் அவரது பிரமாணத்தை கைக்கொள்வதற்கு நீங்கள் அதிகமாக முயன்றிருக்கலாம். ஆனால் நம்மை மூடுகிற கிறிஸ்துவின் நீதியின்றி நமக்கு வேறு வழி இல்லை என்பதை உங்களுடைய அனுபவம் எவ்வாறு காண்பிக்கிறது? தேவனுடைய கிருபையினால் அவருடைய பிரமாணத்தை கைக்கொள்வதற்கு நம்ம அதிகமாக முயன்றிருக்கலாம், அப்படிதானே? ஆமா ஆண்டவரே, நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன், களவு செய்ய மாட்டேன், நான் ஓய்வு நாள்ல நான் சரியா இருப்பேன், என்னுடைய தேவன் அவர் மட்டும்தான், இப்படி நம்ம சொல்லலாம் கற்பனைக்கு. ஆனாலும் தேவனுடைய கிருபை என்ன அப்படிங்கிறத நமக்கு சொல்லும் பொழுது அவருடைய நீதியினால் நம்மை மூடுகிற அனுபவமாக இருக்கிறது. நம்முடைய தகப்பன் நம்மை இப்படி வழி நடத்தி வருகிற அனுபவமாக இருக்கிறது. இந்த காரியம் இல்லை என்று சொன்னால் நமக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ நாம் கவனமாக இருப்பதற்கு, புத்திமானாய் நடப்பதற்கு, தேவனோடு கூடதான ஒரு உறவுல நாம் இணைந்து இருக்கிறதற்கு சரியான வாய்ப்பை பெற்றவர்களாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. மேலோட்டமாக இல்ல, ஆழமான முறையில கிறிஸ்துவோடு கூட இணைந்து இந்த காரியத்தை செய்ய வேண்டியது அவசியமா இருக்கிறது. அந்த நாட்களில தேவன் கொடுத்ததான அந்த வாக்குத்தத்தத்தின்படி அந்த ஊழியங்களை செய்வதற்கு ஜோசுவா முழுவதுமாக தன்னை அர்ப்பணித்திருந்தார். இனிமே ஜோசுவாவுடைய வாழ்க்கையில செய்ய போகிறது, நடத்த போகிறது எல்லாமே தேவன் தான். சரி, அந்த ஊழியங்கள் நம்முடைய கண் முன்பதாக இருக்கிறது. இன்னும் நம்ம நிறைய ஆழமா படிக்க போறோம். தேவன் நம்மை வழி நடத்தி செல்ல போகிறாரு. இதுல இருந்து அருமையான பாடங்களை கற்றுக்கொண்டு நாம் எப்படி கடந்து போக போகிறோம். ஆண்டவரே என்னை கொண்டு என்ன சித்தமா, மோசேயுடைய அந்த காரியங்களை யாத்திராகம புஸ்தகத்துல இருந்து முழுவதுமா படிக்கலாமா? அந்த யாத்திராகம புஸ்தகத்துல இருந்து அந்த ஒரு புத்தகத்துல படிச்சிருக்கிறதுலயே நமக்குள்ள என்ன மாற்றங்கள், என்ன காரியங்கள் இருக்கிறது.
என்ன தீர்மானங்கள் எடுத்திருந்தோம்? அருமையான சத்தியங்கள், அருமையான காரியங்கள், ஆழமான காரியங்கள். அவரோடு கூட நடக்கிற அனுபவமானது வந்து சாதாரணமானது அல்ல. தேவ பிள்ளைகள் அப்படித்தான் இருந்தாங்க. இப்ப மோசே கடந்து ஜோசுவாவோட வந்திருக்கிறோம், அவரோடு நடக்க போகிறோம். இந்த தேவன் இவரை வழி நடத்தி வந்த விதத்துல நானும் ஒரு பங்குதாரராக இருக்கணும் அப்படின்னு சொன்னா, நாம் அவரோடு கூட நடந்து அவரோடு கூட இருந்தது போல தேவனே என்னையும் இந்த ஊழியத்திலே இந்த கடைசி நாட்களிலே அவர்கள் விட்டு சென்றதான அந்த ஊழியத்தின் முடிவான காலங்களிலே இருக்கிற நான் இந்த ஊழியத்திலே ஒரு பங்குதாரராக இருப்பதற்கு உம்முடைய நியாயப்பிரமாணத்தின்படியும் உம்மை விசுவாசிக்கிற விசுவாசத்தின் மூலமாகவும் தேவரீர் எனக்கு நீதியாக தந்திருக்கிறதான இந்த பரிசுத்தமான வாழ்க்கையின் மூலமாகவும் நான் உம்மை எடுத்து காட்டுகிறவர்களாக காட்டுகிறவனாக இருக்க வேண்டும் என்றதான நம்பிக்கையோடு நாம் அவரோடு கூட நடக்க வேண்டும். புத்திமானாக நடக்க வேண்டும். நாம் திட மனத உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய நியாயப்பிரமாணம் நம்முடைய உள்ளத்திலும் நம்முடைய வாயிலும் இருக்க வேண்டும். தேவனோடு கூட கரம் பற்றி நடக்கிறவர்களாக இருக்கும் பொழுதுதான் தேவன் மகத்தான பெரிய காரியங்களை செய்கிறதற்கு நம்மையும் வழிநடத்தி செல்வார். அப்படிப்பட்டவர்களாக இந்த காலாண்டுல கொடுக்கப்பட்டிருக்கிறதான இந்த தாசனை கொண்டு நாம் இன்னும் ஆழமான காரியங்களை படித்து நாம் கடந்து போவோம். தேவன் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.
நன்றியுமா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மிக நேர்த்தியாக தெளிவாக இந்த பாடத்தை நடத்தி கொடுத்தீர்கள். கர்த்தர் உங்களையும் உங்களுடைய ஊழியத்தையும் உங்களுடைய குடும்பத்தையும் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது கூட நாம் முடிவு செபத்துக்குள்ளாய் கடந்து செல்வோம். இந்த நாளின் முடிவு செபத்தையும் ஆசீர்வாத செபத்தையும்.